அன்றைக்கி ஒரு நாள் சரியான மழை பெஞ்சிருந்தது. சரி என்னடா சாப்பிட்லான்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, சூடாக மேகி தாங்க செய்ய வந்துட்டேன். நானும் என் ஒய்ஃபு கிட்டே போய்ட்டு எண்ணெய்லாம் ஊற்றி நான் வந்துடுறேன்னு சொல்லியிருந்தேன். எண்ணெய் தண்ணி அதெல்லாம் ஊற்றி நல்லா செஞ்சுட்டு இருந்தாங்க. அப்புறம் நானும் என்ன பண்ணியிருந்தேன், வாங்கின்னு வந்த மேகியை போய் பார்த்துட்டு ஒவ்வொன்றா கட் பண்ணி பவுலில் போட்டு வச்சுருந்தேன். ஒவ்வொன்றா கட் பண்ணுறதுக்கு ஒவ்வொரு நேரமாக ஆச்சுங்க. நீங்களாம் யார் யார் சொல் மழை இந்த மழை டைமில் யாரெல்லாம் நீங்கள் சூடாக சாப்பிடணும்னு ஆசைப்படுவீங்களோ அவங்களாம் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நானும் மேகியை பிரித்து வச்சுட்டு தண்ணியை பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஒவ்வொரு மேகியும் தனித்தனியாக பிரித்து வச்சு திருப்பியும் அதை எடுத்து கடாயில் போட்டு மசாலாலாம் திருப்பியும் மேகி பாக்கெட்டில் மசாலா கொடுத்துருந்தாங்க. அந்த மசாலாவும் நாங்கள் எடுத்து அது தனியாக ஒரு பவுலில் போட்டு திருப்பியும் அதை எடுத்து நாங்கள் அந்த செஞ்சுருந்த தண்ணியில் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு ஓரளவுக்கு பரவாயில்ல, மேகிலாம் செய்ய தெரிஞ்சிச்சு. மேகி எல்லாருக்கும் செய்ய தெரியும்னு நினைக்கிறேன். யார் யாரெல்லாம் நீங்கள் சும்மா இருக்கும்போது மேகி செஞ்சு சாப்பிடுவீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். தண்ணியில் போட்டு நானும் மூடிட்டேன். மூடிட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழித்து திருப்பியும் ஓப்பன் பண்ணேன். திருப்பியும் மசாலா போட்டு திருப்பியும் ஓப்பன் பண்ணி பார்த்தது நல்லா வெந்து நல்லாவே ஸ்மெல் வந்தது. நான் வேறு எதுவுமே மிக்ஸ் மிக்ஸ் பண்ணல, வெறும் அந்த மசாலா மட்டும் தான் மிக்ஸ் பண்ணியிருந்தேன். லைட்டாக உப்பு போட்டிருந்தேன். நம்ம புதுசாக யாருன்னா பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.